ஹாய் மக்களே, எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம மீன் கறி செய்ய போகிறோம். இது இன்றைக்கி நம்ம வந்துட்டு வவ்வா மீன் எடுத்துருக்குறோம். அதுக்கப்புறம் கத்திரிக்காய், வெண்டைக்காய், கருவேப்பிலை, புளி கரைஸ் கரைச்சது, அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி பழம், மிளகா. ஓகே, இப்போ ஆரம்பிக்கலாம் எப்படி தக்க மீன் கறி செய்கிறது. வெண்டைக்காய் மொதல் பொரிச்சு எடுத்துக்கணும். இன்றைக்கி வந்து நம்ம மண் சட்டியில் தான் வந்துட்டு மீன் கறி வைக்க போகிறோம். அதோட கத்திரிக்காவும் போட்டுக்கலாம். ஓகே, இதை அரை வெக்காடாக பொரிச்சோன்னே இது தனியாக எடுத்து மொதல் வச்சுக்கலாம். ஓகே, அதுக்கப்புறம் வெந்தயம் போடலாம். இந்த மாதிரி சின்ன ஸ்பூனில் ஒன்றரை கரண்டி. இது கொஞ்சம் நல்லா படப்படன்னு பொரிஞ்சு வந்தோடனே ஓகே, அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு சின்ன வெங்காயம் போட போகிறோம். இது போட்டோன்னா கொஞ்சம் நல்லா ஒன்று பாதியமாக வதங்கி வரட்டும். அதுக்கப்புறம் பூண்டும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டு முழுசாகவும் போடலாம், குட்டி குட்டியாகவும் கட் பண்ணலாம், நீட் நீட்டாகவும் சின்ன சின்னதாக வெட்டிக்கலாம், அது நம்ம இஷ்டம். ஓகே, அதுக்கப்புறம் நம்ம வந்து தக்காளி பழம் போட்டு வதக்கிக்கலாம். அரை வெக்காடாக கொஞ்சம் வந்தோடனே தக்காளி போ பழம் போட்டு நல்லா வதங்கின பிறகு இன்றைக்கி வந்து நம்ம பஜ்ஜி மிளகா எடுத்து வச்சுருக்கோம், அதையும் போட போகிறோம் இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு. அதுக்கப்புறம் கட்டி உப்பு தேவையான அளவு. இதை நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கின கையோட நம்ம வந்துட்டு மீன் கறி மிளகாத்தூளும் கொஞ்சோண்டு சில்லி மிளகாத்தூளும் அதில் கலந்து வச்சுருக்காங்க. அதை போட்டு நல்லா கிண்டி எடுத்துக்க போகிறாங்க. இந்த மாதிரி நல்லா கிண்டி எடுத்துக்கணும். நம்ம ஏன் வந்துட்டு இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு வதக்குறோன்னா அப்போ தான் வந்துட்டு இந்த மிளகாத்தூள் வாடை அடிக்காது. அதுக்கு தான் நம்ம இந்த மாதிரி போட்டு வதக்குறோம். அண்ட் then நம்ம வந்து புளி தண்ணி ஊற்றிக்க போகிறோம்.
புளி தண்ணியில் கொதிக்க விடணும்.
புளி தண்ணியும் கொஞ்சோண்டு மஞ்சள் தூளும் அதை கலந்து வச்சுருக்குறாங்க. தேவையான அளவு தான். அதை இப்போ ஊற்றி நல்லா கிண்டி கொதிக்க விட போகிறாங்க ஒரு ஃபைவ் மினிட்ஸ். இந்த மாதிரி கொதிச்சுட்டு இருக்கப்ப தேவையான தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கணும். அப்புறம் வந்துட்டு இந்த மாதிரி பொ கொதிக்கிறப்ப ஒரு நல்ல வாசம் அடிக்கும் உங்கள் வீடு முழுவதும். இங்கே பாருங்கள்.
உங்கள் வீட்டிலலாம் என்ன கறி? நாங்கள் இது ஒரு மூணு நாள் ரெண்டு நாள் வச்சு சாப்பிடுவோம். இந்த மீன் கறி நாளாக நாளாக தான் ருசியாக இருக்கும். இதில் முட்டை கூடி அவிச்சி போட்டு மீனை போடாமல் எடுத்தால் கூட ரொம்ப ருசியாக இருக்கும்.
அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு இந்த மாதிரி நல்லா அஞ்சு நிமிஷம் சேர்ந்து நல்லா கொதித்த பிறகு இந்த பொரித்து வச்ச வெண்டைக்காய், பெண்டி, கத்திரிக்காய் எல்லாத்தையும் இந்த மாதிரி போட்டு கிண்டிக்குவோம். நல்லா கிண்டின பிறகு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம். கடைசி க கடைசி ஸ்டெப் வந்துட்டு தேங்காய் பாலும் மீனும் தான். மொதல் இப்போ நம்ம மீன் போட்டுக்க போகிறோம். நாங்கள் கொஞ்சம் மீன் கறிக்கு போட்டுட்டு கொஞ்சம் மீன் எடுத்து வச்சுருக்கோம் பொரிக்கிறதுக்கு. அண்ட் then இது வந்துட்டு தேங்காய் பால் இப்போ ஊற்ற போகிறாங்க. ஓகே, இப்போ தேங்காய் பால் ஊற்றி கிண்டிக்கலாம். ஓகே, இது நல்லா கொதித்து திருப்பி வரட்டும். ஓகே, அதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா கொதித்து வரும்போது நம்ம மல்லிக்கீரை போட்டுக்க போகிறோம். நல்லா அப்படி கொதிக்கும் போது பாருங்க, மீன் நல்லா வெந்துருச்சு. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.